சுவாமிகள் வணக்கம். ஒரு அரசியல் தலைவர் ஒரு மேடையில சைவம் வைணவம் பற்றி ஒரு கருத்து சொன்னாரு. அந்த கருத்துக்கு நிறைய பேர் கண்டனம் தான் தெரிவிச்சாங்க. ஆனா உண்மையாலுமே சைவம்னா என்ன, வைணவம்னா என்ன, அதை பத்தி இந்து மதத்துல என்ன சொல்றாங்க, நம்மளுடைய மெய்ஞானிகள் அதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க சுவாமிகள்?
அதாவது மெய்ஞானிகள் சொன்னது தான் அத்தனை இந்து மதத்தில் இருக்குது. சைவம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆக கொல்லாமை அப்படிங்கிறது அர்த்தம். சைவம் அப்படின்னா இந்த உடம்பு சிவம், இந்த உடம்பு சிவமாக இருக்குது. வைணவம் அப்படின்னா இந்த உடம்புக்குள்ள உயிர் இயக்கமாக இருக்குது. ஸோ ஞானிகள் வந்து இயற்கையை தான் ஆக எப்படி இயங்குதுங்கிறது தான் நமக்கு சித்திரமாக நமக்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் தான் நம்மளுடைய புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாமே. ஸோ புராணங்கள், இதிகாசங்கள் இது எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. நமக்குள்ளே என்ன நடக்குது, நம்ம உடம்புக்குள்ள உணர்வுகளுக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சான் ஞானி. கண்டுபிடிச்சதான் இன்னைக்கு வந்து புராணங்களாக நம்ம படிக்கிறோம். ஆனால் அதனுடைய மூலக்கூறுகளை நாம் பார்க்கறதில்ல. இன்னைக்கு பகுத்தறிவுன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் அறியாமையில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதனுடைய கருத்தை நம்ம பகுத்து பார்த்தோம்னா அதனுடைய மூலக்கூறு தெரியும். எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஞானிகள் வந்து உள்ளர்த்தத்தோடு தான் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த உள்ள அர்த்தத்தை நீங்கள் தான் உள்ள ஊடுருவி போய் பார்க்கணும். அந்த ஊடுருவி பார்க்கறதுக்கு உங்களுடைய மனசை ஒரு கேப்பபிலிட்டி கொண்டு வரணும். அந்த கேப்பபிலிட்டி கொண்டு வரணும்னா அந்த மெய்ஞானிகளுடைய மகரிஷிகளுடைய அந்த தெய்வீக சக்திகளை உங்களுக்குள்ளே எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அந்த உணர்வுகளை எனக்கு உணரக்கூடிய, அந்த ஞானி சொன்ன அந்த விஷயத்தை நான் உணரக்கூடிய அந்த சத்துக்கள், அந்த சக்திகள் எனக்கு கிடைக்கும்னு நினச்சா நீங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய புராணங்களுடைய விஷயங்களை நீங்கள் உணரக்கூடிய ஞானம் கிடைக்கும். சும்மா மேம்போக்கா படித்தோம்னா என்னவாகும், என்னவோ சொல்லப்பட்டிருக்குப்பா, இது என்னப்பா இது அப்படின்னு பகுத்து பார்க்கலாம் தெரியாது. அறியாமையில் தான் நீங்கள் இருப்பீங்க. ஆக பகுத்தறிவு அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஞானத்தை நீங்கள் பகுத்து பார்த்து உணர்ந்து நீங்கள் அதன் வழியில் நடக்கிறது மட்டும்தான் பகுத்தறிவு. அப்போது சைவம் அப்படின்னா இந்த உடம்பு. அப்போது ஒரு மிருகம் இருக்கு, ஒன்றை ஒன்று கொன்று தான் சாப்பிடுது. ஆனால் நம்மளுடைய உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல அணுக்களால் மட்டும்தான் இந்த உடம்பு டிசைன் ஆயிருக்கு. ஆனால் ஒரு விலங்குனுடைய உடம்பு பார்த்தோம்னா விஷமான உடம்பாக அணுக்களாக உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் அது சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் இருக்கக்கூடிய சத்துக்களை எல்லாம் என்ன பண்ணுது, வெளியில் தள்ளிடுது. அதில் கூடிய விஷங்களை எல்லாம் உடம்பாக மாற்றிக்குது. அதனால தான் அது உடம்புக்கு வலிமை. ஆனால் மனுஷனுடைய உடம்பு எப்படி டிசைன் ஆயிருக்கு அப்படின்னா, நாம் சாப்பிடக்கூடிய சத்துக்களை எல்லாம் உள் வாங்கிக்குது உடம்பு.
அதற்குரிய அழுக்குகள் விஷங்களை எல்லாம் கழிவாக வெளியில் ஏறுது. அதனால தான் நம்மளுடைய மலம் நாறுது. அதனுடைய மலம் பார்த்தோம்னா மனமாக இருக்குது. அது கிருமி நாசினியாக இருக்குது, நம்மளது கிருமி உற்பத்தியாக இருக்குது. அப்போது இந்த உடம்பு விஷங்களை எல்லாம் வெளியில் தள்ளி நல்ல சுத்தமான அணுக்களாக சாத்வீகமாக உருவாக்கி கொடுத்துருக்கு இந்த மனித பிறவி. யார் உருவாக்கி கொடுத்துருக்கா? வைணவம் ஆக இருக்கக்கூடிய இந்த உயிர். வைணவம்னா மூன்று அப்படின்னு போட்டு காமிக்கிறாங்க. இங்கே இப்படி போட்டு காமிக்கிறாங்க, இங்கே இப்படி போட்டு காமிக்கிறாங்க. ஸோ இது மூன்று. இங்கே நடுவில் பார்த்தோம்னா சிகப்பு கோடு காட்டுறாங்க. அப்போ சிகப்புனா என்ன? நெருப்பு. அப்போது உயிர் சக்தி ஆக ஒளியாக நெருப்பாக இருக்கு. நெருப்பு இருந்தால் தான் இயங்கும். அப்போ நீங்கள் சுவாசிக்கக்கூடிய எல்லா உணர்வுகளையும் அங்கே இயக்கி இங்கே உடம்பாக மாற்றுது, சைவமாக மாற்றுது. அப்போது நீங்கள் எதை நீங்கள் உடம்பாக மாற்றணும் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, உயர்ந்த உணர்வுகளை மட்டுமே நாம் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நாம் சுவாசித்து நாமும் அந்த சாத்வீக உணர்வுகளோட நீ வாழு. அப்போது ஒரு டென்ஷன் ஆகிறேன், உங்கள் மேலே நான் கோவப்படுறேன் அப்படின்னு என்னவாகுது? என் டென்ஷன் ஆச்சுன்னா என்ன ஆகுது? என்னுடைய இருதயம் வேக வேகமாக துடிக்குது, நரம்புகள்லாம் அப்படியே டைட் ஆகுது, கண்கள்லாம் சிவந்து போகுது. அப்போ இந்த உடம்புக்கு நான் சேதம் பண்ணுறேன்னா, துரோகம் பண்ணுறேன்னா, நல்லது பண்ணுறேன்னா?
துரோகம்.
துரோகம் பண்ணுறோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சைவத்திலிருந்து விடுபட்டு போயிடுறீங்க. அப்போது சைவம்னா என்ன? கொல்லாமை. அப்போ இந்த உடம்புக்குள்ள நல்ல அணுக்களால் நாம உருவாக்கல, இந்த உயிர் வைணவம் உருவாக்கி கொடுத்துருக்குது. அப்போ இந்த வைணவத்துக்கு நாம் மதிப்பு கொடுத்து இந்த சைவத்தை ஆக இந்த உடலை நாம் எப்பவுமே நல்ல உணர்வுகளாக நாம் சாத்வீக உணர்வுகளோட வாழு அப்படிங்கிறத ஞானிகள் சொல்கிறாங்க. அப்போது சிவன் என்ன பண்ணுறாரு? அழிக்கக்கூடியவர். விஷ்ணு உருவாக்கக்கூடியவர், விஷ்ணு இயக்கக்கூடியவர், பிரம்மா உருவாக்கக்கூடியவர், சிவன் அழிக்கக்கூடியவர். அப்போது உயிர் என்ன பண்ணுது? இயக்குது, வைணவமாக இருந்து இயக்குது. ஆக அந்த அணுக்கள் உடலுக்குள்ளே சேரப்போகும்போது பிரம்மமாகுது, உருவாகுது. ஆக அதனுடைய மலம் வரப்போகும்போது சிவமாக இந்த உடம்பாக மாறுது அப்படிங்கிறத மூன்று தத்துவமாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ எதை உருவாக்கணும் அப்படின்னா அந்த சாத்வீக உணர்வுகளை நாம் உருவாக்க போகும்போது என்னவாகுது? ஆக இது சமைச்சு, இப்போ நீங்கள் ஒரு பாத்திரத்தில் ஒரு பொருளை சமைக்கிறீங்க, அதனுடைய மனங்கள் வெளியில் வருது. அதுபோல் இந்த உடம்பான பாத்திரத்துக்குள்ள உயிர் வைணவமாக இருக்குது, நெருப்பாக இருக்குது. இது சமைச்சு உள்ளுக்குள்ளே அதனுடைய மனம் திருப்பி ஆன்மாவாக மாறும்போது என்னவாகுது? ஆன்மா பலமாகுது. அப்போது நாம் சாத்வீக உணர்வுகளாக நாம் இருந்து இதிலிருந்து இருக்கக்கூடிய இந்த சிவமான இந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களையும் எடுத்து சிவன் என்ன பண்ணுறாரு? எல்லாத்தையும் எடுத்து ஆக விஷ்ணுக்குள்ளே கொடுத்துட்றாரு. ஆக உயிரான விஷ்ணு ஆன்மாவாக பலமாகி என்ன பண்ணுறார்? சிவன் அழிந்து விடுகிறார். சிவன் அழிந்து விடுகிறார். அப்போது இந்த வைணமான உயிர் ஆக நம்ம சொர்க்கத்துக்கு போகக்கூடிய அந்த சக்திகளாக உருவாக்கணுங்கிறதுக்காக தான். ஆக இன்னைக்கு ராமர் என்ன பண்ணுறாரு? சொர்க்கத்துக்கு போகிறார். சீதை என்ன பண்ணுறாங்க?
மண்ணுக்குள்ள போறாங்க.
மண்ணுக்கு
அப்ப இந்த உடம்பு மண்ணுக்குள்ள போகுது. உயிரான விஷ்ணுவனுடைய அவதாரம் தான் ராமர். அப்போ இந்த ராமரான விஷ்ணுவா இருக்கக்கூடிய ராமருடைய விஷ்ணுவனுடைய அவதாரம் ராமர் எங்க பண்றாரு? சொர்க்கம் போறாரு. அப்போ இந்த உயிரான்மா இதிலிருந்து சேர்த்துக்கிட்ட இந்த சிவன் கொடுக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் இந்த விஷ்ணு எடுத்துக்கிட்டு ஆக சொர்க்கத்துக்கு டிராவல் ஆகணுங்கிறது தான் வைணவம் சைவம் அப்படிங்கிறத. ஆக நமக்குள்ள உடம்புக்குள்ள இயக்கக்கூடிய அந்த இயக்கங்களை தான் நமக்கு புராணங்களாக போட்டு காமிச்சிருக்காங்கிறத ஆக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக நம்ம அந்த தியானத்தின் மூலம் கொண்டு அந்த மெய்ஞானிகள் எழுதுன அந்த மெய்ஞானிகளை வணங்கி எனக்கு இந்த சத்துக்கள் எனக்கு கிடைக்கணும், இதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஞானம் எனக்கு கிடைக்கணும்னு நினச்சா உங்களுக்கு கிடைக்கும்.
ரொம்ப நன்றிகள் சுவாமிகள்.
நல்ல வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.